மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையாவே அப்படிதான் நடத்தப்படுறாங்களா? புராண காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு நடக்கிற கொடுமை அப்படின்னா அது ஏராளம். உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் ஒரு பெண் அனுபவிக்கிற கொடுமை அதிகம்தான். ஒரு பெண் ஒருத்தரால துன்பத்தை அனுபவிக்கிறா அப்படின்னா கண்டிப்பா அந்த நபருக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அப்படி ராமாயண காலத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு நபரால துன்பம் வந்தது. அப்போ அந்த நபருக்கு ஒரு தண்டனையும் கிடைச்சது. அந்த தண்டனைய இப்ப வரைக்கும் ஒரு இனமே அனுபவிச்சுட்டு இருக்கு. இந்த கதையோட முடிவுல அந்த தண்டனையோட சேர்த்து என்னோட கருத்தையும் சொல்லிருக்கேன். அது சரியானு கேட்டுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ராமர், சீதை, லக்ஷ்மணர் மூணு பேரும் வனவாசம் போயிருந்தாங்க. அவங்க வனவாசம் போயிருந்த நாட்கள்ல பாதி நாட்கள் பல இன்னல்களை அனுபவிச்சாங்க. நிறைய அரக்கர்கள்னால அவங்களுக்கு மேலும் மேலும் துன்பம் வந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் அதிகாலை நேரம் சீதை கண் விழித்து பாக்குறாங்க. அந்த நாளே ரொம்ப இனிமையா இருந்தது. வானம் ரொம்ப தெளிவா இருந்தது. பறவைகள் எல்லாம் பறந்துட்டு இருந்தது. தன் எதிர ஒரு அழகான புல்வெளி இருந்தது. அந்த புல்வெளியில மான் கூட்டம், முயல் கூட்டம், சிட்டுக்குருவிகள் அப்படின்னு அதை பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருந்தது. சீதையோட மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அதே சந்தோஷத்தோட ராமர் கிட்டையும் லக்ஷ்மணர் கிட்டையும் கேக்குறாங்க, இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, ராமரும் லக்ஷ்மணரும் எங்களுக்கு தெரியலையே, இன்னைக்கு என்ன நாள், எதுவும் முக்கியமான நாளா அப்படின்னு கேட்க, சீதை சொல்றாங்க, இன்னையோட நம்ம வனவாசம் வந்து ஏழு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு, இன்னும் ஏழு ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. இது கேட்ட ராமரும் லக்ஷ்மணரும் கட்டி தழுவிக்கிட்டாங்க. அப்பதான் சீதை சொல்றாங்க, இந்த சந்தோஷமான நாள்ல நம்ம எதை பத்தியுமே யோசிக்காம நிம்மதியா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேக்குறப்போ ராமர் சொல்றாரு, இங்க பக்கத்துல ஒரு காடு இருக்கு, நிறைய மரங்கள், வண்ண வண்ண பூக்கள், நிறைய பறவைகள், நீர்வீழ்ச்சி, ஆறு அப்படின்னு அந்த இடமே பாக்குறதுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அதனால நம்ம இன்னைக்கு நாள அங்க போய் கழிக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொன்னாரு. சீதைக்கும் அதுதான் சரின்னு பட்டது. அன்னைக்கு நாளுக்கு தேவையான உணவை எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க மூணு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அங்க நிறைய பழங்கள், கிழங்கு வகைகள் எல்லாமே இருந்தது. லக்ஷ்மணர் அந்த ஆற்றையும் நீர்வீழ்ச்சியும் பார்க்கவும் வேகமா அந்த இடத்துக்கு நீராடுறதுக்காக போயிட்டாரு. அந்த சமயத்துல ஒரு மரத்துக்கடியில சீதை அமர்ந்தாங்க.
சீதையுடைய மடியில ராமரும் படுத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இயற்கையை பத்தி ரசிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வனவாச காலத்தை பத்தி பேசினாங்க. கொஞ்ச நேரத்துல ராமர் சீதையுடைய மடியிலேயே அயர்ந்து தூங்கிட்டாரு. எல்லாமே சரியா போயிட்டு இருந்தா கதையில சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? ராமர் அயர்ந்து தூங்குறாரு, சீதை ராமரை ரசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கான துயரம் காகத்தின் உருவத்துல வந்தது. இருந்து பறந்து வந்த அந்த காகம் சீதைய கொத்துறதுக்காக வந்தது. முதல் முறை சீதை அந்த காகத்தை துரத்தி விட்டாங்க. அந்த காகமும் பறந்து போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த காகம் வந்தது. இரண்டாவது முறை சீதை அந்த காகத்தை துரத்தி விட்டாங்க. மூன்றாவது முறை ரொம்ப ஆக்ரோஷமா அந்த காகம் வந்தது. காகத்தோட வேகத்துக்கு சீதை விரட்டினாங்கன்னா மடியில படுத்திருக்க கூடிய ராமருடைய தூக்கம் கலைஞ்சிரும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதனால அந்த காகம் நெருங்க நெருங்க சீதை எதுவுமே செய்யாம சத்தம் இல்லாம அமர்ந்திருந்தாங்க. அந்த காகம் என்ன செஞ்சது தெரியுமா? தன்னுடைய அழகால சீதையுடைய மார்ப கொத்திக்கிட்டே இருந்தது. தொடர்ந்து ரொம்ப நேரம் கொத்துனதுல அவங்க மார்புல இருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் சீதை ராமருடைய தூக்கம் களையக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த வலிய கூட தாங்கிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. வடிஞ்ச ரத்தம் ராமர் மேலேயே பட்டுருச்சு. ஈரம் படவும் ராமர் கண் விழித்து பாக்குறாரு. அவருக்கு பேரதிர்ச்சி ஆயிருச்சு. தன் முன்னாடியே தன்னுடைய மனைவிய ஒரு காகம் வந்து இப்படி கொத்தி ரத்தமாக்கி வச்சிருக்கே, சீதையும் எனக்காக இப்படி பொறுத்துட்டு இருக்காளே அப்படின்னு ஆவேசமா எழுந்திருக்கிறாரு. ராமரை பார்க்கவும் அந்த காகம் கொத்துறதான் விட்டுச்சே தவிர சீதையுடைய தோல்ல தான் அமர்ந்திருந்தது. அத பார்க்கவும் ராமருக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. மன நிம்மதிக்காக ஒரு நாள் வந்திருக்காங்க இந்த காட்டுக்கு. அதனால அவங்க கையில வில்லு அம்பு அப்படின்னு எந்த ஆயுதமுமே இல்ல. ராமர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தர்ப்பை புல்ல எடுக்கிறாரு. அத பார்க்கவும் அந்த காகம் சிரிக்குது. இந்த தர்ப்பை புல்ல வச்சா என்ன விரட்ட போற அப்படின்னு ரொம்ப ஏளனமா பேசுச்சு. ராமர் சொல்றாரு, நான் அயர்ந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ என்னுடைய மனைவிய வந்து நீ கொத்துனதும் இல்லாம நான் எழுந்ததுக்கு அப்புறமும் என்னுடைய மனைவியோட தோல்ல அமர்ந்திருக்க, நான் புல்ல எடுத்ததுக்கு அப்புறம் நீ ஏளனமா சிரிக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்ல கையில வச்சுக்கிட்டே ஒரு மந்திரம் சொல்றாரு. அந்த காகம் ரொம்ப ஆர்வமா பாக்குது. அந்த புல் பிரம்மாஸ்திரமா மாறிருச்சு. பிரம்மாஸ்திரம் அப்படின்றது மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு குறிக்கோளை வச்சு ஏவணும் அப்படின்னா அதை அடையிற வரைக்கும் திரும்பி வரவே வராது. புல்லுன்னு நினைச்சு ஏளனமா பார்த்த அந்த காகத்துக்கு அந்த புல்லு பிரம்மாஸ்திரமா மாறினதுக்கு அப்புறமா பயம் வந்துருச்சு. ராமர் அந்த பிரம்மாஸ்திரத்தை காகத்தை நோக்கி ஏவுறாரு. அவ்வளோ நேரம் சீதையோட தோல்ல ரொம்ப சாதாரணமா அமர்ந்திருந்த அந்த காகம் பிரம்மாஸ்திரம் தன்னை நோக்கி வருதுன்னு தெரியவும் வானுயர வேகமா பறக்க ஆரம்பிச்சது.
எவ்வளவு தூரம் பறந்தாலும் எவ்வளவு உயரமா பறந்தாலும் அந்த பிரம்மாஸ்திரம் காகத்தை பின்தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது. அந்த காகம் ரொம்ப தூரம் பறந்து போச்சு. கிட்டத்தட்ட செவ்வாய் கிரகம், வியாழ கிரகம் அதுக்கெல்லாம் போச்சு. பைட்டன் அப்படின்னு ஒரு கிரகத்துக்கும் போச்சு. அந்த கிரகத்துக்கு கடந்து போறப்போ இந்த பிரம்மாஸ்திரம் அந்த பைட்டன் கிரகத்தை துளைச்சிட்டு போச்சு. ஒரு காலத்துல செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழ கிரகத்துக்கும் நடுவுல இந்த பைட்டன் கிரகம் இருந்ததா நம்பப்படுது. இந்த பிரம்மாஸ்திரம் அந்த பைட்டன் கிரகத்தை துளைச்சதுக்கு அப்புறமா பல லட்ச தூள்களா அது சிதறி உடைஞ்சிருந்திருக்கு. அதனாலதான் இப்போ சிறு கோள்கள் நம்ம கண்ணுல தென்படுது அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அந்த காகத்தால எந்த இடத்துலயும் நிக்க கூட முடியல. உடனே பிரம்மாவை தேடி போகுது, இந்திரனை தேடி போகுது. எல்லாருமே சொல்றாங்க, உனக்கு எங்களால உதவ முடியாது, ஏன்னா நீ செஞ்சது மிகப்பெரிய தவறு. ஒரு பெண்ணை நீ இப்படி துன்பப்படுத்திருக்க, அத அவளுடைய கணவர் பார்த்தா சும்மா விடுவாரா? ராமர் பிரம்மாஸ்திரத்தை ஏவிருக்காரு, சரியான நோக்கத்துக்காக தான் ஏவிருக்காரு. அதனால அவருடைய குறிக்கோள் உன்னை அழிக்கிறதுக்காக தான் அப்படின்னா இந்த பிரம்மாஸ்திரம் உன்னை அழிக்காம விடவே விடாது, நீ இந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. தேடி போன எல்லாரும் கைவிட்டதுக்கு அப்புறமா அந்த காகத்துக்கு என்ன செய்யன்னு தெரியல. ஒரு நொடி கூட நிற்காம ரொம்ப தூரம் பயணிச்சிருக்கு. அந்த காகத்துக்கு ரொம்ப களைப்பா வேற இருந்தது. தனக்கு யாருமே உதவ மாட்றாங்க, யாராலையும் உதவவும் முடியல அப்படின்னு அந்த காகத்துக்கு நல்லாவே தெரிய வந்தது. ஒரு முறை இப்படிதான் அம்பரீஷ் மன்னரை துன்பப்படுத்தினதுக்காக துர்வாச முனிவர் பின்னாடி சக்கராயுதத்தை மகாவிஷ்ணு ஏவிருந்தாரு. துர்வாச முனிவர் பல இடங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சும் அவரை காப்பாத்திக்க அவரால முடியவே இல்லை. அப்பதான் அவர் நினைச்சாரு, நான் அம்பரீஷ் மன்னர்னாலதான் இப்படி துன்பப்படுறேன், அவரை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சதுனாலதான் எனக்கு இந்த நிலைமை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு துர்வாச மன்னர் நேரா போய் அம்பரீஷ் மன்னர் கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. அவரோட உயிரும் காப்பாற்றப்படும். அந்த நிகழ்வு இந்த காகத்துக்கு நினைவுக்கு வந்தது. இந்த கதை நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனோட இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. இந்த காகம் யோசிக்குது, நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம செஞ்ச தவறுதான். இந்த பிரம்மாஸ்திரம் ராமர் ஏவுனது, ராமர் பேச்ச மட்டும்தான் இந்த பிரம்மாஸ்திரம் கேக்கும். அதனால நம்ம ராமருடைய கால்லயே போய் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு வேகமா பறந்து வந்த அந்த காகம் ராமருடைய கால்ல வந்து விழுகுது. பதட்டத்தோட வந்த அந்த காகம் ராமருடைய கால்ல நேரா விழுகாம ஒரு பக்கமா திரும்பி விழுந்துருச்சு. அந்த காகம் மன்னிப்பு தான் கேட்க வந்திருக்கு அப்படின்னு சீதைக்கு நல்லாவே தெரிஞ்சது. அதனால காகத்தை சரியான திசைக்கு திருப்பி ராமருடைய காலடியில போட்டாங்க.
சீதைய பாத்தீங்களா? எந்த காகம் தனக்கு துன்பம் விளைவிச்சதோ அந்த காகம் மன்னிப்பு தான் கேட்க வந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காகத்துக்கு உதவிதான் பண்றாங்க. சீதை நினைச்சிருந்தா அந்த காகத்துக்கு உரிய தண்டனைய வாங்கி கொடுத்திருக்கலாம். சீதையுடைய தாய் உள்ளத்தை பார்த்த ராமரே மெச்சி போனாரு. சீதைய துன்பப்படுத்தின இந்த காகம் பிரம்மாஸ்திரத்தால துரத்தப்பட்டு இப்போ ராமருடைய காலடியில வந்து விழுந்திருக்கு. ராமர் மன்னிச்சாரா? இந்த காகத்துக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்தது? முதல்ல யார் இந்த காகம்? இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செஞ்சிட்டு இருந்தது? அதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த காணொளிய தொடர்ந்து பாருங்க. நீண்ட காலத்துக்கு முன்னாடி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. அந்த கதை உங்கள நிறைய பேருக்கு தெரியும். அப்போ அசுரர்கள் கிட்டதான் இந்த அமிர்த பானம் இருந்தது. தேவர்கள் அந்த அமிர்த பானத்தை எப்படியாவது அசுரர்கள் கிட்ட இருந்து வாங்கிடணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமா ஆலோசனை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் என்னடானா, தேவர்கள் அவங்க கிட்ட அமிர்த பானம் இல்லையே, அசுரர்கள் கிட்டதான் அது இருக்கே, அதை எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து வாங்கிடணும் அப்படின்னு கவலையில ஆலோசனை செஞ்சுட்டு இருந்தாங்க. மறுபக்கம் என்னடானா, அசுரர்கள் அவங்க கிட்ட அமிர்த பானம் இருக்கிறதுனால ஒரே ஆனந்தத்துல கொண்டாட்டத்துல இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு காகம் ஒண்ணு ஆக்ரோஷமா பறந்து வந்து அந்த அமிர்த பானத்தை அசுரர்கள் கிட்ட இருந்து பறிச்சுட்டு பறந்து போயிருச்சு. அசுரர்கள் சும்மா விடுவாங்களா? அந்த காகத்தை துரத்துறாங்க. தங்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதத்தையும் பயன்படுத்துறாங்க. அந்த காகத்தை பின்னாடி துரத்திட்டு போய்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு சிரமப்பட்டு வாங்கின அந்த அமிர்த பானத்தை இந்த காகம் வந்து ரொம்ப சுலபமா எடுத்துட்டு போயிருச்சு அப்படின்னு கோபத்துல வேற இருந்தாங்க. ஒரு நாள் இரண்டு நாள் கிடையாது, அந்த காகத்தை கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்கள் துரத்துனாங்க. அந்த காகம் வேகமா போனதுனால அந்த அமிர்தத்துடைய சில துளிகள் நான்கு இடத்துல விழுந்துருச்சாம். ஒன்னு ஹரித்வார், இரண்டாவது இடம் நாசிக், மூன்றாவது உஜ்ஜைன், நான்காவது பிரயாக். இந்த நான்கு இடத்துலயும் விழுந்ததுனாலதான் இந்த நான்கு இடமும் புனிதத்தன்மை அடைஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்ப மேளாவுல இந்த காகத்தை நினைவூட்டும் விதமா விழா நடக்குமா. அந்த நான்கு இடத்துலயும் இருக்கக்கூடிய ஆற்றுல இறங்கி நீராடுனா பக்தர்களுக்கு அவங்க செஞ்ச பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது பெரிய ஐதீகம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். இந்த பன்னிரண்டு நாட்களும் இந்த காகம் பறந்தது. அசுரர்கள் துரத்துனாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த காகத்தால பறக்க முடியல. அதனால அசுரர்கள் கிட்டயே அந்த அமிர்த பானத்தை காகம் ஒப்படைச்சிட்டு மறுபடியும் பறந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் நடந்த கதை தான் நமக்கு தெரியும் இல்லையா? அசுரர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அமிர்த பானத்தை தேவர்கள் கிட்ட கொடுக்கறதுக்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாரு. அழகான பெண் உருவத்துல அசுரர்களுக்கு நடுவுல போய் நின்னாங்க. அதுக்கப்புறம் அசுரர்கள் அந்த மோகினியுடைய அழகுல மயங்கி அமிர்த பானத்தை மோகினி கிட்ட ஒப்படைச்சாங்க. மோகினி ரொம்ப சுலபமா தேவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சீதையதான் அந்த காகம் துன்பப்படுத்துச்சு.
அதுக்கு முன்னாடி அசுரர்களையே கதிகலங்க வச்சுச்சு. இப்பேற்பட்ட காகம் யாரு அப்படின்னு கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த காகம் தான் இந்திரனுடைய மகனான ஜெயந்தன். இந்திரனுடைய மகனா இருந்ததுனால இந்திர லோகத்துல இந்த ஜெயந்தனுக்கு அதிக மரியாதை இருந்தது. அதனாலயோ என்னவோ இந்த ஜெயந்தனுக்கு தலைக்கணமும் அதிகமா இருந்தது. யாரையும் மதிக்க மாட்டான். அப்சரஸ் பெண்களோட சேர்ந்து கேலி சிரிப்பு அப்படின்னு ஒரே ஆரவாரமா இருக்கும். நம்ம பார்த்த இந்த ரெண்டு நிகழ்வு மட்டும் இல்லாம இந்த ஜெயந்தன் ரொம்ப சுலபமா காகம் உருவம் எடுத்து பல இடத்துக்கு போய் துன்பப்படுத்தியிருக்கான். இப்போ கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காகம் உருவத்துல வந்த ஜெயந்தன் ராமருடைய காலடியில இருக்கான். இப்போ அவனுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ராமருடைய குணம் என்ன தெரியுமா? ஒருத்தர் தவறு செஞ்சதுக்கு அப்புறமா மனதார அதை உணர்ந்துட்டு அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா நிச்சயம் மன்னிப்பாரு. அதே மாதிரி இந்த ஜெயந்தனுக்கு மன்னிப்பு கிடைச்சது. ஆனா அவர் ஏவுன பிரம்மாஸ்திரம் அந்த காகத்தை குறி வச்சு காத்துக்கிட்டு இருந்தது. ராமர் சொல்றாரு, நான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டேன், ஆனா நான் ஏவுன இந்த பிரம்மாஸ்திரம் உன்னை குறி வச்சு காத்துக்கிட்டு இருக்கு. என்னால இந்த ஏவுன பிரம்மாஸ்திரத்தை திரும்ப பெற முடியாது. ஆனா நீ மன்னிப்பு கேட்டதுனால அதனுடைய விளைவை என்னால குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிரம்மாஸ்திரத்தை நெருங்க விடுறாரு. அந்த காகத்தினுடைய ஒரு கண்ணை மட்டும் அந்த பிரம்மாஸ்திரம் குருடாக்கிடுச்சு. காகத்தினுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் வரல. காகத்தின் உருவத்துல ஜெயந்தன் செஞ்ச இந்த வேலைக்காக மொத்த காக இனமும் ஒரு கண் பார்வை இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு ராமர். இப்ப வரைக்குமே காகத்தால இரண்டு கண்லையும் தெளிவா பார்க்க முடியாது, ஒரு கண்ணுல தான் பார்க்க முடியும். அது ராமருடைய சாபம் தான் காரணம். ஜெயந்தன் செஞ்ச அந்த துன்பத்துக்கு தான் இப்ப வரைக்கும் அந்த காகம் இனமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. மனிதனா பிறந்தவங்க நல்லொழுக்கத்தை குறைந்தபட்சமாவது பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு சிந்தனைக்கும் செயலுக்கும் விளைவா பாவ புண்ணியங்கள் இருக்கு அப்படின்னு வகுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதரும் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆன்மாவுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், அதுக்காகவே சொர்க்கம் நரகம் அப்படின்னு அமைக்கப்பட்டிருக்குன்னு கருட புராணத்துல தெளிவா சொல்றாங்க. புண்ணியங்கள் செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். பாவங்கள் செஞ்சா நரகம் கிடைக்கும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான கருத்து. ஆனா ஒரு பெண்ண இந்த மாதிரி தவறான நோக்கத்தோட அணுகுனா அந்த ஆன்மாவுக்கு கருட புராணத்தின்படி என்ன தண்டனை இருக்கு தெரியுமா? நரகத்துக்கு கூட போக முடியாம பல்லாயிரம் ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள், ஏன் எத்தனை ஆண்டுகள்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு அலறிக்கிட்டே அல்லோலப்பட்டுக்கிட்டு திரியக்கூடிய ரொம்ப கொடூரமான நிலைமைதான் ஏற்படும். நரகத்துக்கு போனா கூட குறிப்பிட்ட காலங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு அடுத்த பிறவி எடுத்துருவாங்க. ஆனா இந்த மாதிரி பெண்களை தவறான நோக்கத்தோட அணுகிறவங்களுடைய ஆன்மா அனுபவிக்கக்கூடிய கொடுமை எத்தனை ஆண்டுகள்னு கூட சொல்ல முடியாது அப்படின்னு கருட புராணத்துல இருக்கு.
பாத்தீங்களா, இந்திரனுடைய மகனா இருந்ததுனால தனக்கு தான் அதிகாரம் இருக்கு, பதவி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தவறா பயன்படுத்தி எந்த உருவம் எடுத்தானோ அந்த உருவத்தினுடைய இனமே சாபத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த நிர்பயாவுடைய வழக்கு, அதுக்கப்புறம் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் அது தொடராம இருக்கிறதுக்கான தக்க தண்டனை இப்ப வரைக்கும் அமலாக்கப்படல அப்படின்றதுதான் உண்மை. எல்லா பெண்கள் செய்யறது சரியும் கிடையாது, எல்லா ஆண்கள் பண்றது தவறும் கிடையாது. பிறர் மனைவிய அணுகுதல், ஒரு பெண்ணை தவறான பார்வையோட பாக்குறது, இது எல்லாமே ரொம்பவே மோசமான செயல்தான். ராமாயண காலத்துல ராமர் ஜெயந்தனுக்கு ஒரு கண் மட்டும் குருடாகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. ஆனா யோசிச்சு பார்த்தா அந்த தவறான பார்வையினாலதான் அந்த தவறான செயலை ஜெயந்தனை செய்ய வச்சது. அதுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு கண்ணையுமே குருடா போகட்டும்னு சாபம் கொடுத்திருக்கலாம். காக இனத்துக்கு இல்ல, ஜெயந்தனுக்கு. இதுதான் என்னுடைய கருத்து. உங்க கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.